Welcome to Uncos Tamil. நான் உங்கள் எம்எஸ்வி. இடைநிலை ஜாதிகள்கிட்ட திமுக அரசு தன்னோட இருப்பை வந்து அதிகமாக தக்க வச்சுக்கிற நிகழ்வுகள் வந்து அதிகமாக நடந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, தலித் மக்களிடம் திமுக அரசு கொஞ்சம் அந்நியப்பட்டுக்கிட்டே இருக்குது. முக்கியமாக மு க ஸ்டாலின் தலைமையிலான இந்த திமுக அரசு வந்து தலித் மக்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் அந்நியப்பட்டுக்கிட்டே இருக்குது. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. இருந்தாலும் அந்த வேங்கை வயல் விஷயம் வந்து ஒரு நோட்டபிள் பாயிண்ட்டாக இருக்குது. அதே மாதிரியான இன்னொரு நோட்டபிள் பாயிண்ட்டு தான் மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில். ஸோ இந்த இன்சிடெண்ட் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடுவோம். அதுக்கப்புறம் எங்கெங்கெல்லாம் வந்து கவர்மெண்ட்டு திமுக கவர்மெண்ட் வந்து தப்பு பண்ணியிருக்கு அப்படிங்கிறதையும் பேசுவோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த ஒருத்தர் அந்த கோயிலுக்குள்ளே வராரு. இவர் வந்து இந்த கோயிலுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு இடைநிலை சமூகம் வந்து பிரச்சனையை உருவாக்குறாங்க. அதை ஒட்டி அங்கே ஒரு சின்ன கலவரம் வந்திருக்கு. அந்த கலவரத்தோட அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க, போலீஸ் முன் போலீஸ் முன்னிலையில் வருவாய்த்துறையினர் வந்து அந்த கோயிலுக்கு சீல் வச்சு கோயிலை பூட்டிட்டாங்க. ஸோ இந்த கேஸ் வந்து ஹைகோர்ட் விசாரித்து ரெண்டு தரப்புட்டையும் பேச்சுவார்த்தை பண்ணி கோயிலை ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை ஒட்டி பேச்சுவார்த்தை எடுத்திருக்காங்க. முதல் கட்ட பேச்சுவார்த்தைகளில் பெருசாக உடன்பாடு இல்லை. அப்புறம் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளில் ஓகே கோயிலை திறந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸும் வந்திருக்கு. அதை ஒட்டி இப்போ வந்து கோயிலை திறக்கிறதுக்கான வேலைகள் நடக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக அந்த கோயில் பூட்டி இருக்குது. ஸோ அதை ஒட்டி அந்த வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. இந்த டைமிங்கில் தான் சீமான் வந்து ஒரு அறிக்கை விட்டார், ஆலய நுழைவு போராட்டம் செய்ய போகிறோம் அப்படின்ட்டு. இந்த நிலையில் அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு கிட்ட சீமானோட இந்த போராட்டம் குறித்து கேட்கும்போது, கோயில் இன்னும் ஒன் வீக்லேயே ஓப்பன் ஆகிடும், இது தேவையில்லாமல் அவங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற கருத்தை முன் வச்சிருக்காரு. ஸோ இதுதான் ப்ரீஃபாக சொல்லணும்னா இதுதான் மேட்டர். இப்போ எங்கெங்கெல்லாம் வந்து இந்த கவர்மெண்ட் வந்து தப்பு பண்ணியிருக்கு, இல்லை டபுள் கேம் ப்ளே பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரலில் பிரச்சனையாச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூனில் தான் வந்து கோயிலை வந்து பூட்டினாங்க. அது முதல் தப்பு. ஒரு அது வந்து இத்தனைக்கும் அது அறநிலைத்துறை கண்ட்ரோலில் இருக்க கோயில் அப்படிங்கிறாங்க. ஈவந்தோ அது ஒரு ப்ரைவேட் டெம்பிளாகவே இருந்தாலும் தாழ்த்தப்பட்ட மக்கள் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிற உரிமை யாருக்குமே கிடையாது. இப்போ நீங்கள் கோயிலில் விடுங்க, இப்போ நீங்கள் ஒரு ஹோட்டல் வச்சுருக்கீங்க, ஹோட்டலில் எல்லாரும் வந்து சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த ஜாதி மக்கள் சாப்பிட வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் ஒரு ரூல் வச்சுருந்தீங்க அப்படின்னா சட்டம் அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்குமா? அந்த ஹோட்டலோட ஓனரை தூக்கி உள்ளே வச்சிரும். ஓகேங்களா? ஸோ அதே தான் வந்து கோயிலுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்கள் வரக்கூடாதுன்னு சொல்கிற உரிமை அங்கே யாருக்குமே கிடையாது. அப்படி யாராச்சும் சொன்னால் அவங்க மேலே சட்ட நடவடிக்கை பாய விட்டு நீங்கள் வந்து கோயிலுக்குள்ளே அந்த மக்களை கூட்டு போகணும். ஸோ அது திமுக அரசு அதை செஞ்சிச்சானா இல்லை. திமுக அரசு என்ன பண்ணுது அப்படின்னா அதை சட்ட நடவடிக்கை அதை கோர்ட்டுக்கு கொண்டு போய் இழுத்து பேச்சுவார்த்தை பண்ணிட்டு இதை கேட்டோம்னா இல்லை இது வந்து பெரிய கலவரமாக மாறிடாமல் இருக்க அப்படிங்கிற அடிப்படையில் நாங்கள் இதெல்லாம் செய்கிறோம்னு அவங்க ஆயிரம் பேசலாம். பட் ஒரு மக்களை போகக்கூடாதுன்னு சொல்கிறதுல யாருக்கு என்ன உரிமை இருக்குது அந்த கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்ல? அப்போ நீங்கள் வந்து யார் அப்படி சொன்னாங்களோ அவங்க மேலே வந்து நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுத்து இந்த மக்களை நீங்கள் கோயிலுக்குள்ளே அலோவ் பண்ணியிருக்கணும். அங்கே நீங்கள் போலீஸ் ஃபோர்ஸை ஹெவியாக யூஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ இதுதான் வந்து ஓகே நமக்காக ஒரு கவர்மெண்ட்டு நிற்கிது, நமக்காக ஒரு கவர்மெண்ட் பேசுது அப்படிங்கிற நம்பிக்கையை வந்து அந்த தலித் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்கும். ஆனால் அதை செய்யாமல் நான் ரெண்டு பக்கமுமே வந்து பேசி முடிக்கிறேன், சமாதானமாக முடிக்கிறேன்னு இந்த ஜவு மிட்டாய் கணக்காக இழுத்தது என்ன ஆகியிருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ திமுகவில் இருக்க அந்த மூன்றாம் கட்ட நான்காம் கட்ட தலைவர்கள்லாம் வந்து அங்கே இடைநிலை சாதிகள்கிட்ட என்ன பேசியிருப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் யோசிங்க. இதன் மூலியமாக இடைநிலை ஜாதிகள்கிட்ட வந்து திமுக அரசோட பவர் வந்து இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இது நமக்கான கவர்மெண்ட்டு அப்படிங்கிற மாதிரி. தாழ்த்தப்பட்ட மக்கள் அதனால தான் எதுவும் பேச முடியாமல் எதுவும் செய்ய முடியாமல் அப்படியே இருக்காங்க. இப்போது நமக்கு தெரிஞ்சது ஒரு கோயில் தான். தமிழ்நாட்டில் இது மாதிரி எத்தனை கோயிலில் எத்தனை சம்பவங்கள் இருக்குதுன்னு நமக்கு தெரியலை. ஸோ ஒவ்வொன்றையுமே உட்காந்து நான் பேச்சுவார்த்தை பண்ணிட்டே இருக்கேன் பேச்சுவார்த்தை பண்ணிட்டே இருக்கேன்னா ஸோ அந்த அந்த டைம் கேப் வரைக்கும் தலித் மக்கள் வந்து அந்த கொடுமையை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கணுமா? என்ன லாஜிக் அது? அதில் வந்து நீங்கள் இடைநிலை சாதியெலாம் அந்த சாதி வெறியர்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோயில் பூட்டி இருந்தாலும் பரவாயில்ல அவன் உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இருப்பான். அவனுக்கு வந்து கோயில் பூட்டியிருக்கிறதுலாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. அவன் வந்து தன்னோட ஜாதிய திமிரையும் அந்த பவரையும் நிலைநாட்டுற வேலையை மட்டும்தான் அவன் பார்த்துக்குவான். இந்த ஒரு விஷயம்லாம் வந்து அவங்கள பெருசாக அஃபெக்ட் பண்ணாது. திமுக அரசு வந்து இப்படி ஒரு மோசமான நடவடிக்கைகளை எடுக்கிறது தான் உண்மையிலேயே வந்து ஆச்சரியமாகவும் இருக்கு. ஏன் அப்படின்னா ஆலய நுழைவு போராட்டம் பண்ண பெரியாரோட தொண்டர்கள் அப்படின்னு சொல்லிக்கிற திமுக அரசு திரௌபதி அம்மன் கோயில் விஷயத்தில் என்ன நடவடிக்கை எடுத்துச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஓகேங்களா? அது திமிருக்கிட்டு உள்ளே போன பெரியார், அவரோட ஃபாலோயர்ஸு அண்ணா, கலைஞர், ஸ்டாலின் எல்லாம். ஆனால் திரௌபதி அம்மன் கோயில் அப்படி எதுவுமே பண்ணலை. ஏன்னா ஏன்னா வாக்கு வங்கி அரசியல், ஓட் பேங்க் அஃபெக்ட் ஆகிடும்னு பார்க்குறாங்க. இதை நீங்கள் துணிஞ்சு செய்யும் பட்சத்தில் ஏற்கனவே வந்து தலித் விரோத திமுக அப்படின்னு ஒரு பேர் இருந்துகிட்டு இருக்கிறதுல இப்போ நீங்கள் தலித் மக்களுக்கு ஃபேவராக ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நேமும் வந்து மாறி இருக்கும். அகைன் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, காலந்தாழ்த்தி இடைநிலை சாதி மக்களுக்கு தான் வந்து நீங்கள் சப்போர்ட்டை தெரிவிக்கிறீங்களோ அப்படிங்கிற ஒரு பிம்பம் இங்கே உருவாகிக்கிட்டே இருக்குது. அது வந்து திமுக அரசுக்கு வாக்கு வங்கி அரசியலில் உதவும். இப்போ திரும்ப பாருங்கள், இது திமுகவோட மூன்றாம் கட்ட நான்காம் கட்ட தலைவர்கள்லாம் வந்து இந்த துணி பிரச்சாரத்தை ஃபீல்டில் ஆரம்பிச்சிருப்பாங்க. திமுக நமக்கு ஃபேவராக தான் இருந்திருக்கு, ஆனால் கோர்ட்டு வந்து நமக்கு ஃபேவராக பண்ணலை, நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு திமுக அரசை இடைநிலை சாதிகளுக்கு ஆதரவாக இருக்க மாதிரியான ஒரு பிம்பத்தை மூன்றாம் கட்ட நான்காம் கட்ட தலைவர்கள் நேரம் உருவாக்கிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அது வந்து இந்த எலெக்ஷனில் திமுகவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. பெருசாக அஃபெக்ட் ஆகிற தலித் ஓட்டுகளையும் வந்து திருமாவளவனை வச்சு கொஞ்சம் சரி பண்ணிடுவார். ஸோ வெறும் ஸ்லைட் பர்சன்டேஜ் மட்டும்தான் வந்து திமுக கிட்ட போகாமல் இருக்கும். ஸோ இது ஒரு ஓட் பேங்க் கால்குலேஷன் தான். ஆனால் நீண்ட கால அடிப்படையில் திமுக அரசு வந்து ஒரு ப்ராப்பராக செயல்படல, தலித் மக்களுக்கு ஆதரவாக செயல்படல அப்படிங்கிற ஒரு களங்கம் வந்து உருவாகிக்கிட்டே தான் இருக்கும். திமுக அரசு இதே தவறுகளை திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருந்தா. மீண்டும் வேறொரு முக்கியமான விஷயம் குறித்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.